வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பக்கத்தில் ஒரு கும்பல் வந்து உட்காந்துருக்கு. ஹாய்.
Hi sir.
வந்தாங்க பசங்க, விளையாடி இருந்தாங்க. ஒரு மேஜிக் பண்ணி காமிச்சேன். எப்படி இருந்துச்சு மேஜிக்கு?
செம்மையா இருந்துச்சு சார்.
சும்மா பசங்களை என்டர்டெயின் பண்ணுறது தான். நல்லா இருந்துச்சுல்ல? அடுத்து நிறைய மேஜிக் சொல்லி தரேன். ஓகே பசங்க, சில பேர் நான் சொல்லி கொடுத்துருவேன் மேஜிக்கை. ஓகே, இன்றைக்கி அமாவாசை. இன்னும் ஒரு 15 ரவுண்டு போன வெயில் தாங்க முடியல. வெயில் எப்படி இருக்குது? வெயிலே பயங்கரமாக இருக்குல்ல?
பயங்கரமா இருக்கு.
உங்களை மாதிரி தான்டா இருக்கணும். இங்கே வர்றா வயிறு உங்களை மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, அதுதான் ஒர்றா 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 எங்கே குறையுது. நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க. ஓகே, சரி, நல்லா படிங்க சொல்லணும், நல்லா விளையாடுங்க சொல்லணும். ஓகே, பாய். வீட்டுக்கு போயிட்டு தம்பியை பார்க்கலாம். வீட்டுக்கு போகலாம் வாங்க. பாய் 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 பாய். மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இது தொலை தூரம் என் கைகளை தடுக்க. அப்பா முருகா. ஆ, போதும் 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 போதும். சாய்ராமா, அப்பா முடியலாம் அப்படிது. ஆ, கொஞ்சம் பின்னாடி வா, மூஞ்சி தெரியல. ஆ, இப்போ தெரியுது. ஆமா முருகா. ஆ, போதும் போதும். ஆமா, நவுந்து வர முடியல என்னால். ஆ சாய்ராமா, கேமரா சரியாக வச்சிடறேன் நான். பாரு, கரெக்டாக பாரு. தொப்பை குறைஞ்சிருக்கா? கம்மியாக இருக்கா? கம்மியாக இருக்கா? இவ்வளோ பெருசாக இருந்ததுல்ல.
கம்மிக்கு.
கம்மியாக இருக்கான். சூரி சொல்கிறான் கம்மியாக இருக்கேன், கம்மியாக இருக்கேன். கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கு கம்மியாக இருக்குது. சில சமயம் நல்லா சாப்பிட்டா மறுபடியும் இப்போ தப்பு வந்துடுது. ஆமா.
இட்டி காமுட்டு.
4 கிலோ கம்மியாக இருக்கேங்க. 100 கிலோலேருந்து 96 கிலோ. நேற்று அழகப்பன் டாக்டர்கிட்ட போட்டிருந்தேன். ஆச்சு 38, நான் 35 36வது நாளாக கணக்கு வைக்க முடியல. 4 கிலோ, 96 கிலோ இப்போ. என்ன சில சமயம் சோம்பேறித்தனம் வந்தது, நாளைக்கு வாக்கிங் போகலான்ட்டு.
ஆமா.
ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். வணக்கம். கை ஃபோன் கோக்க.
ஏதோ மெசேஜ் வருது, மெசேஜ். நீ போய் பேசு, நீ பேசு.
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நிக்க காப்பி, நிக்க காப்பி.
நானு பருப்பு.
என்ன சாப்பிட்றேன்?
பருப்பு.
காலையில் ரெண்டு பருப்பு, ரெண்டு பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, மத்தியானம் ரெண்டு பருப்பு.
நானு பருப்பு.
இந்த இரவு ரெண்டு பருப்பு வாங்கி கொடுத்துருவேன். அவன் வந்து ரெண்டு ரெண்டா சாப்பிட்டா சாப்பிடுவான், ரெண்டு ஒரே இடம் தின்னுடுவான். வாங்கி தர சாப்பிட்டேன். இரு, இரு. இருடா. கை வச்சிருவான், கை வச்சிருவான். ஐயோ அப்பா, முத்தம் கொடுத்தான் கடிக்காம. ஓகே, இன்னைக்கு அமாவாசை. நேற்று இன்னைக்கு அமாவாசை, வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுவாங்க.
நான் சாப்பாடு. இட்லி, தோசை, சாப்பாடு, உப்புண்டை, வடை, கண்ணு, வடை.
பா, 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 என்ன சொல்லிட்டீங்க? வெயில், பயங்கர வெயில். உங்கள் ஊர்ல எப்படி இருக்கு வெயில்லாம்? என்ன இப்போ மெசேஜ் வந்து இருக்குல்ல?
வத்த முத்தனி.
நான் இப்போ பேசுகிறேன், பேசுகிறேன்.
கக மேஜு.
மூச்சு வாங்குது. அப்புறம் டேட் சொல்றியா நீ? நான் சொல்லவா? டேட்டு ஏய், 20 30 42, 2042.
8. சனிக்கிழமை பாபு சுத்தம்.
ஃபேனை வந்து சுத்தம் பண்ணணும்.
ஃபேன்.
அது பேய் மாதிரி சுத்துது, சுத்தம் பண்ண போகிறோம். அழுக்கு இருந்துச்சு, தொடச்சேன். பிச்சுன்னு போகுது ஃபேன் இல்லை? எப்படி சுத்துது? கர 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 கரன்னு சுத்துது.
தலைவலின்னு இன்னைக்கு தலைவலி.
அது போட்டால் அவங்களுக்கு கேட்காது, கர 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 கரன்னு கேட்கும். ஓவர் ஸ்பீடாக சுத்த ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு.
காக்கா முட்றிடு.
சரி, டேட் சொல், டேட் சொல், டைம் ஆகுது.
பாபு, அப்ப உங்க அவனா
டைம் ஆகுது, டேட் சொல்லு. மனம் நினைத்தால்
8, 8 2, 8 4, 1 7 8 4. கெகில்.
மண்ணு குதிரை அவளை நம்பி. நான் டிஆர்னா நீ யாரு? நீ யாரு? சுரேஷ் சாரோட தம்பி சூரியகுமார். சொல்லு, சொல்லு. டிஆர் எப்படி பேசுவாரு?
சொல்லு, சொல்லு.
எப்படி பேசுவாரு?
சொல்லு, சொல்லு, சொல்லு.
வாடா மச்சி, வாழைக்கா பஜ்ஜி, பிச்சி.
வாழைக்கா பஜ்ஜி. வட்ட மச்சி, வாழைக்கா பஜ்ஜி.
போங்க, எல்லாரும் போங்க.
போங்க, போங்க.
பெத்த அம்மா போயிட்டா, கட்டின பொண்டாட்டி போயிட்டா, சொந்தமா வளர்த்த தங்கச்சி போயிட்டா.
பாபு, எனக்கு நீ யாரு? தொங்க, பவன, தொங்க.
அது டயலாக், டயலாக், டயலாக். பவானி இருக்கான். <laughs> டிஆர் டயலாக். நீ எம்ஜிஆர் மாதிரி பண்ணு, சிவாஜி மாதிரி. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேணும்.
அங்க, அங்க.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ?
துணி எடு.
துணி எடுத்துட்டு யாரடிச்சாரோ, யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே. நம்பியார் எப்படி பேசுவாரு? என்னடா?
நாடா.
வேற யாரு?
காக்கி.
கார்த்தி.
ஏ சந்தமுள்ளி, சந்தமுள்ளி, ஏ சந்தமுள்ளி.
ஓய் ஓய் சந்திரமௌலி, ஓய் காப்பி குடிக்கலாம் வரீங்களா? ஓய், என்ன படம் அது?
காப்பி கோதி.
ரேவதி கார்த்திக். கார்த்தி வந்து கெஸ்டில் வருவார். டக்குன்னு சொல்ல அந்த படம் பேரு ஐயோ, ஞாபகம் மாட்டேங்குதே. மணியோ ரத்னம் டைரக்ஷன். நல்ல படங்க அது, சூப்பர் படம். ஐயோ நம்ம ஆ?
போடுறு. என்ன?
என்ன படம் நீ சொல்லு, என்ன படம் சொல்லு. மெசேஜ் வருதா? மனம் நினைத்தால். சரி ஓகே சூரியன், டைம் ஆகுது. பாத்ரூம் போகலாம். பாய் சொல்கிறேன்.
பாய்.
சூர்யா அடுத்து குளிக்கணும், அடுத்து பாத்ரூம் போகணும்.
Okay, bye.
ஓகே. பல்லு கம்மி. பல்லு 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 வளர்க்கலையான்னு பார்க்குறேன். வளர்க்கணும், பல் வளர்க்கணும் சொல்லு, வளர்க்கணும்.
ரா ரா ஆ தம்ம டாடு நான்.
உள்ள ஒரு பல்லு, இந்த சொத்த பல்லு இங்கே தானே?
சொட்ட சொத்த.
சொத்த ஐயோ அவன் கத்துறான்.
பல்லு டாட்டு.
அந்த வீடியோ இருக்காலே தெரில, பார்த்தா பயந்து இல்லை. ஓகே பாய் பாய் சொல்லு.
பாய்.
மாலை பார்க்கலாம்.
மழை.
I love you.
I love you.
Bye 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 bye.
Bye bye bye.
சிரிச்சிடே. யார் சிரிப்பு அழகா இருக்கு பார்க்கலாம். நானும் சிரிக்கிறேன், சூரியன் சிரிக்கிறேன். நல்லது, நான் தான் அழகா இருக்கேன். டே தம்பி, டிஆர் தான் அழகு. சூர்யா அழகா, டிஆர் அழகா?
நான்.
ஆ, இது என்னங்க அநியாயமாக இருக்குது? என்ன அநியாயமாக இருக்கு? உங்களுக்கு கடிச்சிடும். நீ தான் அழகு, நீ தான் அழகு. Bye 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 bye.
Bye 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 bye.